பிரியாணி என்பது வெறும் உணவல்ல, அது ஒரு அனுபவம். சாதமும் மசாலாவும் இறைச்சியும் சேரும்போது அது உணவின் காதல் கவிதை ஆகிவிடுகிறது. பிரியாணி என்ற சொல் பெர்ஷிய மொழியில் இருந்து வந்தது. பிரியான் வறுக்கப்பட்ட, பரிமாறப்படும் என்ற அர்த்தம். இந்தியாவிற்கு இது வந்தது முகலாயர் வழியாக. ஆனால் தமிழர்கள் அதில் சமையலின் ஆன்மாவை சேர்த்தனர். தமிழ்நாட்டின் பிரியாணி வகைகள்: DindigulBiryani, SeeragaSamba சாதத்துடன் எலும்பு வாசனையோடு. AmburBiryani, சத்தான சிக்கன் மசாலா வதங்கிய சோறு. செட்டிநாடு பிரியாணி, எளிமையில் எளிமையான ஆனால் தீயில் வேகும் தீவிரம். சேலம், மதுரை, கோயம்புத்தூர் பிரியாணிகள் தத்தமா ரசனையில். பிரியாணி சோறுக்கு சுவை கொடுப்பது மசாலா இல்லையம்மா, அதை கொடுப்பது செய்யும் நேரத்தில் உள்ள மனநிலை. சாதம் வெந்துவிட்டது, இறைச்சி வதங்கிவிட்டது, வாசனை வீசுதே. ஆனால் அது சோறா இல்ல காதலா? இது ஒரு பிரியாணி கதையா இல்ல ஒரு ருசிக்காத கதை? உங்க பிரியாணி லவர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க.